அன்பு உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சமயபுரம் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நாள் தான் கேப்பு. அடுத்து வந்து மகாதானபுரம், அங்கேயும் ஊருக்கு போயிட்டுலாம் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மில்லியன் உறவுகள் வந்ததுக்கு நம்ம அங்கே வச்சு கேக்கு வெட்டினோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் வந்து நேற்று தான் நம்ம வந்தோம். நேற்று வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோலாம் நிறைய எடுத்து போடணும் அப்படின்ட்டு நிறைய ஒரு கதைகளை மனசுக்குள்ள வச்சுருக்கிறோம். எப்படியும் ஒரு ரெண்டு நாள் ஆகும் இல்லைங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெயம்மா அவங்க ஊருக்கு போயிட்டு வந்தாங்க உசிலம்பட்டிக்கு. அங்கே போயிட்டு வந்து கொஞ்சம் அவங்க வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து நம்ம பிள்ளைகளும் கொஞ்சம் எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. சரி, ஒவ்வொரு வீடியோவாக பதிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கதைகளை கண்டென்ட் யோசிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செல்லக்கிளி செல்லக்கிளி அம்மா, கலாம்மா, அப்புறம் பவளக்கொடி அம்மா, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்காங்க. அவங்களும் ஒரு கதை யோசிச்சு வச்சுருக்காங்க. என்ன நீ கிளம்பி வா, அங்கே போ, கண்டிப்பாக வரணும், இந்த வீடியோவை நம்ம இங்கே தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, கண்டிப்பாக நான் வரேம்மா அப்படின்னு சொல்லியிருக்க உறவுகளே, நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோயில் வீடியோவாக போட்டுட்டு இருந்தோம். கோயில் வீடியோ நேற்றோட முடிஞ்சிருச்சு. ஏன்னா அவ்வளோதான். நம்ம எடுத்த வீடியோ எல்லா வீடியோவுமே நம்ம போஸ்ட் பண்ணிட்டோம். அடுத்து ஒவ்வொரு கண்டென்ட்டாக யோசிக்கணும், என்ன மாதிரி வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கணும். யோசிச்சு தான் ஒவ்வொரு வீடியோவாக நம்ம எடுப்போம். நாகரிக மலை வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் தூங்கிட்டு இருக்காங்க நல்லா. மணி பத்தரை ஆயிடுச்சு. இப்பயே பத்து பத்தே கால் ஆயிடுச்சு. மணி எத்தனைமா?
ஒம்பதரைங்க.
ஆ ஒம்பது, சாரிம்மா, ஒம்பதரை ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டாக சொல்லிட்டேன்.
நானே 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 நானே.
சுமதியும் தூங்கிட்டு இருப்பா. ஓகே வா சாமி. இந்த சுமதி வந்திருக்கிறா பாருங்க.
ஹாய்.
என்னடி இதை போட்டு வந்திருக்கிற?
மாறாப்பு.
இதுக்கு பேர் மாறாப்பா.
இது போடலான்னு திட்டுவீங்க நீங்க, அதான் இது போட்டு வந்தேன்.
துணியை போடுறி, ஒரு துண்டு எடுத்து கூட போடுதியே.
துண்டு அவசரம் கிடைக்கலமா, அப்படியே வந்தேனா உட்காந்து பார்த்தேன்.
ஆ
சரி இதான் இருந்துச்சு, அப்படியே எடுத்து போட்டு வந்தேன். இது போடலான்னு திட்டுவீங்கல்ல, அதான் போட்டு வந்தேன்.
எப்படி கதையை கேட்டீங்களா இல்லைங்களா? இது போடுதான்னா நான் திட்டுவேனாமா. அதுக்குன்னு என்ன இது என்னடி அமுக்கு சவுண்டு கேட்க முடியல, முட்டை முட்டையா
ம் அதாம்மா
கடையில் எடுத்துட்டு வந்தியா அதுக்குன்னு?
இதாங்க இருந்துச்சு.
வீட்லையா?
ஆமாம், நல்லா இருக்குல்ல?
ஆ அருமையாக இருக்கு சாமி.
இது ஒரு ஷால்.
ஐயா ஒரு நாலு அஞ்சு ஏழு முழம் இருக்குமா மொத்தம் வார்த்தையே? எத்தனை மீட்ரு?
ம் இருக்கும், ஒரு பத்து முழம் இருக்கும்.
ஆ ஆ பரவாயில்ல சாமி, ரொம்ப தாராளமாக தான் இருக்குது.
ம் இதான்.
ஒரு விளம்பரம் கூட போடு, இதே மாதிரி கூட எல்லாம் எடுத்து போடுவாங்க. காலையில் பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க. காலைல இருந்துச்சு ஒரு சோறு ஆக்குவோம். ம் மத்தியானம் நான் ஆக்குறேன் சாமி.
நீங்க என்ன ஆக்கலையாம்மா? ஆ இங்கே உட்காந்துருக்கீங்க.
நான் இதான் இனிமேல் தான் போகணும், கொஞ்சம் வேலையாக இருக்குன்ட்டு நான் சோறாக்கி குழம்பு வச்சு உன்னை எழுப்பி விட்டேன்னா நீ தூங்கி எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துக்கிட்டு ஆமாம் உன் புருஷன் கூட போன் பேசிக்கிட்டு அப்படியே இருப்ப.
ம் ம் கொஞ்ச நேரம் நிற்கவே மாட்டேங்குது. ம்
என்ன?
சரிம்மா.
ஆமாம். ஏண்டி கோயிலுக்கு போனோம்ல, எத்தனை பேர் சோடி சோடியாக வந்தாங்க.
ஆமாம்,
புருஷன் பொண்டாட்டியாக வந்து சாமி கும்பிட்டு அவங்கவுங்க ஒரு வேண்டுதலை வச்சுட்டு போகிறாங்க. உனக்கு அந்த எண்ணமே இல்லையா?
அவர் மிலிட்ரியில இருக்காரு.
அதனால
அவர் அங்க இருக்காரு. அப்ப எப்படி வருவாரு?
ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் வந்தால் போதும்.
ஆ போதும்.
அப்போ சேர்ந்து பொழைச்சிக்குவியா?
ஆமா. இப்ப வேண்டாம்.
இப்போ வேணாம். ஆமாம், இப்போ என்ன வயசாக இருக்குது?
வேணவே வேணாம். ம்.
இல்லை இல்லை, வயசு ஒன்றும் இல்லை இல்லை சார்.
ஆ?
சிறு வயசாக இருந்தால் அதை பற்றி கவலைப்படலாம்.
ம்.
ஒன்றும் வயசு கீசு ஒன்றும் இல்லை இல்லை. அதனால ரிட்டையர்மெண்ட் எத்தனை வயசில் ஆகுவாங்க?
தெரியலையேம்மா. ஒரு அறுபது வயசுல ஆவாங்களா?
ஆமாம்,
அப்ப வரட்டும். என்ன சொல்றீங்க?
நான் ஒன்றும் சொல்ல, அது உன் சாமர்த்தியம்.
சரி.
நீ எப்படி வாழுவே வாழ். எப்படி கதையை கேட்டுக்குங்க.
நீங்க அப்பாவை கூப்பிடலையாம்மா கோயிலுக்கு?
வானங்கிட்டு போயிடுவோம். நீ அவனை பேசு, உன்னைய பேசுன என்னைய பேசுதியே.
எ- எங்க அப்பா நான் பேசாம யாருமா பேசுவா?
எதுக்கு சாமி? என் வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. என்
இல்லையம்மா, நீங்க ஜோடியா வந்து சாமி கும்பிடலான்னு நினைக்கலையா?
அதெல்லாம் வேணாம், நானே போதும். என் மனசுக்கு எப்படி அப்படி நான் வாழ்ந்துக்குவேன். நான் அதை தேவையில்ல. நீ வந்து சின்ன பிள்ளை சாமி, நீ தான் அப்படி இருக்கணும். உனக்கு எவ்வளோ கோளாறு சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாள்.
வேணாமா, அவ அங்கேயே இருக்கட்டும்.
ஏன் வேணாம் வேணாம்னா என்ன?
வேணாம் வேணாம். வந்தா சண்டை கட்டிட்டே கிடப்பாரு. அதனால பாருங்க வச்சுதான் வைக்கிறேன்.
ஒரு பின்னுக்குள்ள அடிசாமி, துணிக்கு போடுற கிளிப்பு இருந்தால் கூட போட்டு கவ வை, அப்படி வாரமாக கவ.
அது இல்லையே.
ஆமாம், அங்கே போய்மா கோயிலில் நான் தான் வேலை செஞ்சுக்கிட்டு அடுப்பில் நின்றுக்கிட்டு அம்பிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு மூணு பேர் வேற எல்லாம் அன்னதானத்துக்கு எல்லாம் அன்னதானம் பண்ண சொன்னாங்க. வந்து சாப்பாடு சமைச்சு போட்டு அங்கே எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு நம்ம கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு நல்லது கெட்டது எல்லாம் உட்காந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டி கூட செய்ய மாட்டேங்கிறாளுங்கம்மா. ஆ அங்கே வந்து இப்படியே உட்காந்துக்கிறான். இப்படி இருந்து எப்படி ஆகிறது சொல்லுங்க பார்க்கலாம். இங்கன்னா கூட பரவாயில்ல, வார பக்கமும் இப்படியே வா.
நீங்க இருக்கீங்களாம்மா? நீங்க இருக்க வரைக்கும் எங்களுக்கு என்ன கவலை?
அதுதான் எப்படி
போறதுக்கு போறதுக்கு திங்கிறத மட்டும் தான் எங்க வேலையே.
அது கூட வேற யாராவது செஞ்சு உங்களுக்கு வாயில போய் பூத்தி விட்டாங்கன்னா செரிமானம் ஆகி போயிடும்.
அதுவும் செஞ்சா பரவாயில்ல, யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஆ இப்படி ஒரு மாவெல்லாம் உங்களுக்கு தேவையா? எனக்கு தான் தேவைன்னு பெற்றுக்கிட்டேன், உங்களுக்கெல்லாம் வேணாம். இல்லை வேற சுமதி அக்கா வர சொல்லுங்க, சுமதி அக்கா வர சொல்லுங்க, சுமதி அக்கா வர பாருங்க, லட்சணத்தை பாருங்க, சுமதி அக்கா லட்சணம்.
<laughs>
ஆமாம், இன்னும் அங்கே போயிரு நீ கடைசிக்கு கேட்காம போகிறது. ம் ஏய் ஆறுது வாருது போங்கிட்டு சாலக்கு சாலக்குன்னு அந்த மாதிரி கோயிலுக்கு போனோமாங்க. போன இடத்துல ஃபஸ்ட் நாள் புளியோதரை போட்டோமா, புளி சாதமா, புளி சாதம்.
ம்.
அப்புறம் வந்து கெடா வெட்டினாங்க. அப்புறம் வந்து சாம்பார் சாதம் போட்டாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து சாம்பார்.
சாம்பார் சாதம் போட்டு எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டாங்க. அப்போ கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணாங்கன்னா, புஷ்பம் அவங்க பேர் புஷ்பம்மா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வசந்தி அம்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணு நித்யா, அப்புறம் அவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்களால முடிஞ்ச உதவி பண்ணி எல்லாத்துக்கும் சாப்பாடு நீங்கள் செஞ்சு போடுங்கம்மான்னு சொன்னாங்க. அதை ஒரு நாள் சாப்பாடாக செஞ்சு எல்லாத்துக்குமே அங்கே சாப்பாடு போட்டு எல்லா மக்களுக்கும், அதை தாண்டி அங்கே வந்தாங்க, நிறைய பேர் வந்தாங்க, கோயிலுக்கும் வந்தாங்க.
வசந்தி அம்மா கூட கோயிலுக்கு வந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்துட்டு சாமி கூட ஒரு புடவை எடுத்துகிட்டு வந்து பழங்கள் இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாங்கிட்டு வந்து சாமி கும்பிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அந்த இடத்துல. அதாவது வந்து அன்னதானம் போடும்போது நிறைய மக்கள் அதை வாங்கி சாப்பிடும்போது பசியாக இருக்கும்போது ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளார. அதனால எல்லாமே சமைச்சு கிமைச்சு போட்டு வேலை செய்யும்போது கூட வரமாட்டேங்கிறாளுங்கம்மா. அதுதான் எனக்கு கோபமாகி போயிடுச்சு கோயிலுக்கு போயிட்டு. ஆமாம், ஆனால் போகும்போது சுமதி கலரில் இருந்தேன், வரும்போது சுமதி அவங்க அப்பா கலர்லேயே வந்துட்டேன் நான். ஒரே கருப்பாகி போட்டேன் நான். வெயில், ஓ சாமி, என்னத்துக்கு தான் அம்புட்டு வெயில் அடிக்குதோ?
வெயிலு, சரியான வெயிலு.
என்ன சாமி சொல்கிறேன்?
சரியான வெயிலு. அதனால நான் புளிய மரத்துக்கு ஓடிட்டேன் நானு.
நிழலுக்கு
ஆமா. வீட்ல இருக்க முடியல. இதுல வேற நீங்க வந்து அடுப்பு கிண்டுங்க, அடுப்பு பக்கத்துல வாங்க, சோற கிண்டுங்க, குழம்பு வைங்கங்கிறீங்க.
நல்லா நல்லி எலும்பா கெடா வெட்டும்போது கறக்கு கறக்கு கறக்குன்னு கடிச்சிங்களே, எப்படி கடிப்பீங்க?
அதுதான் நீங்க இருக்கீங்களே.
எல்லாத்துக்குமே நான் தானா?
ஆமா.
பூங்காவனா? ஏய் இங்க வா.
சொல்லுக்கா.
அதே அப்பா உக்காரு. ஒரு வேலை வெட்டி செய்வான்னு பார்த்தா எல்லாத்துக்குமே நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு எப்படி சொல்லி பூங்காவனா?
ஆ. ஆமா, அவரும் தான் வேலை செஞ்சுட்டு தானே இருந்தான்.
ம்.
என்ன வேலை செஞ்சா?
சொல்லுங்கம்மா.
வெங்காயம் வச்சு கொடுத்தான்.
ஆ
நீ அந்த நேரத்துல வந்து நீ கெடா வாங்க போயிட்ட, வே மற்ற ஜாமான் வாங்க போயிட்ட.
பூண்டு உரிச்சோம்.
அப்ப வெங்காயம் உரிச்சா, பூண்டு உரிச்சா, மாங்காய் அறுத்து கொடுத்தேன், மாங்காய் தின்னா, தயிர் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், மோர் கடைஞ்சி குடிச்சா.
ஆ
அப்புறம் இன்னும் என்ன வேலை செய்வா அந்த வெயில்ல?
ஆ.
மாங்காய் அறுத்து யாரு தின்னா?
ஆ, அவ தான் நான் அறுத்து கொடுத்தேன், அவ தின்னா,
அவ சாப்பிட்டா. மோரை கடைஞ்சு குடிச்சு யாரு குடிச்சா?
அவ குடிச்சா.
இதை செய்யறதெல்லாம் அவளுக்கு ஒரு வேலையா?
அப்புறம் இந்த வெயிலுக்கு அவளை வச்சிருக்கணுமே நம்ம அந்த இடத்துல.
<laughs>
நீ விட்டுட்டு போயிட்ட.
எப்படி விளங்கும்னு பாருங்க. ஆற நாயம் கூப்பிட்டு கேட்குறோமோ அதுவே வந்து இப்படி தப்பா நியாயம் பேசுனா என்னத்த சொல்லுவீங்க? ம், எப்பம்மா ஊருக்கு போவீங்க? வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பூங்காவனா எப்பம்மா நீங்கள் ஊருக்கு போவீங்க, எப்பம்மா ஊருக்கு போவீங்கன்னு கேட்டீங்க.
ஆ.
ஊருக்கு வந்துட்டோம் உறவுகளே, சரிங்களா? அப்போ நீங்கள் எது எதிர்பார்த்துட்டு இருக்கிற நாகரிகமெல்லாம் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறா. இனி எத்தனை மணிக்கு எந்திரிச்சு வந்தால் தான் நிச்சயம் வரதுன்னு சொல்கிறேன். ஆமாம், மூஞ்சும் கழுவ மாட்டா, ஒன்றும் கழுவ மாட்டா. இங்கே வந்தோன்னா ஆன்ட்டி இட்லி இருந்தால் வாங்கி கொடுங்க ஆன்ட்டி அப்படின்னு தான் வருவா. ஆமாம், மறக்காமல் பார்த்துக்கிட்டே இருங்க. அது என்ன சொல்கிற சொல்லுடி, நானே தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அப்ப நீ தான் எப்பவுமே சொல்லுவ, எனக்கு சொல்ல தெரியாதுல்லக்கா.
நீ இன்னைக்கு சொன்னா. ஆ
இங்க பாத்தியா செம்பருத்திய மொத பூ பூத்துருச்சு,
ஆமாண்டி, எல்லாம் வெட்டி விட்டு மொதல் பூ இன்னொன்று வரமாட்டேங்குது.
வெட்டிடாத.
அது உனக்குன்னே பூத்துருக்குது சேவலை பூங்காவனா.
ஆ, எனக்கு தான் பூத்துருக்கு.
ஆ நீ எது பறிச்சுட்டு அதை பட்டு போயிடும்.
ஆ.
அடிச்சிருச்சு போ. எடுத்து பேசு. போகணுமா ஓயறது இல்லை பூங்காவனத்துக்கும். அப்புறம் உறவுகளை நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டிஃபன் ஆயிடுச்சா? எடுடி போன.
டிஃபன் ஆயிடுச்சா உறவுகளே? எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஊருக்கு வந்துட்டோம், நம்ம கோயம்புத்தூர் வந்துட்டோம். நாளைக்கு வந்து நல்ல நல்ல வீடியோவாக போடுறோம். ஒரு காமெடி வீடியோலாம் யோசித்து வச்சுருக்கேன், கண்டிப்பாக போடுவேன். நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு டயர்டாக இருக்க உறவுகளே, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன அம்மா இப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு. கைகளெல்லாம் ஒரே வலி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு வீடியோ எடுக்கலான்னு வந்தோம்னா அப்படியே நமக்கு ஆவாத கெட்ட சக்திங்களாக தான் இங்கிட்டு அங்கிட்டு சுற்றி சுற்றி வருது. அதனால் வந்து நீங்கள் வீடியோ பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ போடுற பாருங்கள் உறவுகளை. நம்ம வந்துட்டோம், கோயம்புத்தூர் வந்துட்டாவே உங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான். அதனால் வந்துட்டோம். நாளைக்கு நல்ல நல்ல வீடியோவாக போடுற உறவுகளை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க உறவுகளை.